இன்றைய தினம் கும்பாபிஷேகம் நடக்கிறது. இன்னைக்கு ஏக கும்பாபிஷேகம், எங்க பார்த்தாலும் கும்பாபிஷேகம் நடந்துட்டே இருக்கு. நங்கநல்லூர்ல உத்தர குருவாயூரப்பன் கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்கிறது. அப்படி தெய்வ சக்திய பக்த ஜனங்களுக்கு தெய்வ சக்தியை பக்த ஜனங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடியதான உயர்வான ஒரு அனுஷ்டானம் இந்த கும்பாபிஷேகம். தெய்வ பலம் எப்போதுமே மனுஷர்களுக்கு அவசியமாக இருக்க வேண்டியது. நம்ம பண்ணியிருக்கிற புண்ணியங்கள் அரூபமாக நம்ம அருகில் கிட்டக்க வந்து உட்கார்ந்துருக்கோம். நம்ம பண்ணின புண்ணியங்கள்லாம் நம்ம கிட்டக்க இருக்கும். அது நம்மளை எப்போதும் கிட்டக்க வந்து ரட்சிக்கும். இந்த தேவதா ஆலயத்துல தவறுதலான சப்தங்களை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. எனக்கு இன்னொருத்தரை வந்து ஸ்தோத்திரம் பண்ணணும், ஐஸ் கட்டணுங்கிற அவசியமும் இல்லை. நாங்க எங்க கிட்டக்க தான் இருக்கோம். எங்க வீட்டுக்கு நேர் எதிர்த்தாப்புல படுத்துருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. அவருடைய பத்னி பின்பக்கத்துல சாமானெல்லாம் ஏத்தும் பொழுது அதுல அந்த குழந்தை ரொம்ப படுத்துறதேன்னு தரையில விட்டால் அந்த குழந்தை தவிழ்ந்து காருக்கு அடியில போயிடுச்சு. இதெல்லாம் உண்மை சம்பவம், பொய் சொல்லல, பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. காருக்கு அடியில அந்த குழந்தை போயிடுது. உடனே அவர் காரை ஸ்டார்ட் பண்றார், ஏசியை போடுறார், கண்ணாடியை ஏத்துறார். ஆனா அதுல பாருங்க, பகவானுடைய பரிபூர்ண கிருபை. இவர் கார் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த காருக்கு நேர் எதிர்த்தாப்புல மண் அல்றவன் ஏதோ சப்தம் கேட்கறதே அப்படி திரும்பி பார்க்கறான். அப்படி திரும்பி பார்க்கறதே அங்க கார் ஸ்டார்ட் ஆகுது, காருக்கு அடியில குழந்தை படுத்துட்டு இருக்குங்கிறது அவனுக்கு தெரிஞ்சு அந்த மம்முட்டியை தூக்கிட்டு நேர ஓடி வந்து முன்னாடி வந்து அந்த காரை அடிக்கான். காரை ஓட்டாதே அப்படின்னு அடிக்கிறான். இவர் ஏதோ காரை அடிக்கிறானே அப்படின்னு நினைச்சிட்டு அவர் உடனே கண்ணாடியை கீழே இறக்கி, ஏண்டா கார் போகாதேன்னு சொல்றேன். ஆனா பைத்தியமே, உன்னுடைய குழந்தை அடியில இருக்குடா, உன் குழந்தை தெரியாம நீ ஓட்டுற. கையெல்லாம் நடுங்கிறது அவனுக்கு, பட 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 பட. இந்த ஒரு க்ஷணம் பகவத்கீதையில சொன்னார் பகவான், ஜன்ம மிருத்யு ஜராவியாதி சோக துக்க அனுதரிசனம். ஒரு ஏழு விஷயத்தை மனசார ஒருத்தன் புத்தி பூர்வமா நினைத்து பார்த்தானே ஆனால் ஹே அர்ஜுனா, என்ன ஒரு க்ஷண காலம் கூட மறந்து போக மாட்டான். எல்லாரும் என்ன ஒரு க்ஷணம் கூட மறந்து, ஜென்மா மிருத்யு ஜர வியாதி சோக துக்க அனுதரிசனம். ஆமா, எங்க பிறந்திருக்கோம்? இந்த ஜென்மால பிறந்த அப்பா அம்மா தான் அடுத்த ஜென்மாவா? இந்த வந்த பொண்டாட்டி தான் அடுத்த ஜென்மால பொண்டாட்டியா? இங்க வந்த புத்திரன் தான் அடுத்த ஜென்மால புத்திரனா? நம்ம எங்கேருந்து பிறந்தோம், எங்க போக போறோம், நம்ம நம்ம சரீரம் சம்ஸ்காரம் அதையெல்லாம் பண்ண பின்பு எங்க கொண்டு போவா, நம்ம எங்க போய் நிற்க போறோம்னு ஒருத்தன் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சானே ஆனால் புரியாது புரியாத புதிர். ஜென்மா மிருத்யு. ராத்திரி படுத்துட்டு இருந்தவர் கார்த்தால எழுந்திருக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் காதுல விழுறது பத்தியில, அதுக்கு மிருத்யுன்னு பேர். ஜர வயசான காலம், வழிக்கு கீழே விழுந்தாலே ஆனால் புள்ள உட்பட பரிகாசம் பண்ணிவிட்டு தான் அந்த அப்பாவை தூக்குவான். அது ஜர. வியாதி, ஆமா, எந்த சமயத்துல யாருக்கு என்ன வியாதி வரும்னு தெரியல. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி சோக, என்ன கஷ்டம் வரும்னு தெரியல. எதுக்கு சொல்ல வரேன்? அதனால எப்போதும் அனவரதமும் பகவானை பிரார்த்திச்சுட்டே இருக்கணும். இன்னும் நான் கதையை முடிக்கல. அவன் வந்து கண்ணாடி இறக்கி விட்டு கீழே வந்து பார்க்கறான், கார் டயரு கிட்டக்க, குழந்தை கிட்டக்க டயர் வந்துடுச்சு. ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கார் ஏறிடுச்சு அந்த குழந்தை மேல. நான் கிட்டக்க போய் நின்றுட்டு சொன்னேன் அவன்கிட்ட, அப்பா எங்கிட்ட கார் இருக்குடா, நான் அழைச்சின்னு போறேன், இங்க ஒரு குழந்தைகள் ஆஸ்பத்திரி இருக்கு, நான் அழைச்சின்னு போறேன் வா. இல்ல சாமி, எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. உடனே ரோட்டோட போறவா ரெண்டு மூணு பேர் ஓடி வந்து அவனை சமாதானப்படுத்தி ஒரு ஆட்டோல ஏற்றி இந்த குழந்தைய அழைச்சின்னு போய் நுங்கம்பாக்கத்துல ஒரு சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தார்கள். இப்ப இந்த பண்ணைவனத்துல சொல்றேன், அவ வந்து பிராமணர்கள் அல்ல, வேற ஜாதியை சேர்ந்தவர்கள். ஆனா யாரு கஷ்டப்பட்டும் ஒரு நல்ல ஹிந்து பார்க்க மாட்டான். அன்று இரவு நான் படுக்கையில படுத்துட்டு அந்த குழந்தை பொழைக்கணும்னு இரவு முழுக்க ஜெபம் பண்ணினேன். அவன் யாரா வேணாலும் இருக்கட்டும், பிராமணாலா இருக்கட்டும், சத்திரியாரா இருக்கட்டும், வைசியாரா இருக்கட்டும், சூத்ராளா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், யாரா இருந்தா என்ன, யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது தான் ஹிந்து மதம். அதனாலே ரெண்டு நாள் கழிச்சு அவன் ஓடி வந்து என்கிட்ட, சாமி குழந்தை பொழைச்சுடுத்துங்க, சௌரியமா இருக்கு அப்படின்னு ஓடி வந்து எந்த மம்புட்டியால காரை நிறுத்தினானோ அவன் கையில ஒரு பவுன் காயின், பவுனு பவுன் காயின் வேஷ்டி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து, ஒன்னால் அல்லவோ என் குழந்தை பொழைச்சுது. எதுக்கு சொல்ல வரேன், தெய்வ சக்தி எப்போதும் நமக்கு கிட்ட இருந்து அனுகிரகிச்சுட்டே இருக்கணும். நம்ம வந்து நம்ம வேண்டாம், புத்திரர் வேண்டாம், உற்றார் வேண்டாம், உறவினர் வேண்டாம்னு ஒரு காவி வஸ்திரத்தை கட்டிட்டு திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் மலைக்கு கீழே உட்கார்ந்துருந்தோம், விபூதி இட்டு இருந்தா எந்த கவலையும் பட வேண்டாம், எந்த டென்ஷனும் கிடையாது. எப்ப நம்ம பத்தினி, புத்திரன், மாட்டுப்பெண், புள்ள, பேரன், பொண்ணு, மாப்பிள, உற்றார், உறவினர், பணம், காசு, வீடு, வாசல், எப்ப இதெல்லாம் வைக்கிறோமோ இது எல்லாமே நமக்கு சுத்தி ஒரு பந்தம் தான், நம்மளை ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கருவிகள் தான். அப்ப எல்லாத்தையும் பாதுகாத்து ரட்சிக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதனாலதான் தெய்வ சக்தி ஆலயம் தொழுவது சால கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னா அப்படி அற்புதமான ஒரு விசேஷங்கள். இந்த கலச தீர்த்தம் இருக்கு. இந்த கலச தீர்த்தத்துல அதுக்கு தசாம்சமாக ஹோமங்கள் எல்லாம் பண்ணி அந்த அர்ச்சகர்கள் எல்லாரும் இந்த தீர்த்தத்தை எடுத்துன்னு போய் இந்த மேல இருக்கக்கூடிய கும்பத்தையும் கீழே இருக்கக்கூடிய மூர்த்தத்தை மேலையும் அபிஷேகம் பண்ணின உடனே அந்த மூர்த்திக்கு தெய்வ சக்திகள் உடனே வந்துடும். மணி அடிக்கிறது நான் சொல்றது, அது அபிஷேகம் பண்ணின உடனே ஒரு தெய்வ சக்தி அதுக்கு வந்துடும். இது ஒரு பக்கம். காஞ்சிபுரம் மகாபெரிவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு ஊர்ல அப்படி நடந்து வரும் பொழுது ஒரு புள்ளையார் கோயில் கட்டிட்டு இருக்க, கும்பாபிஷேகம் பண்ணல, புள்ளையார் மேல துணியை போட்டு மூடி இருக்க. கிராமத்து ஜனங்கள் எல்லாரும் மகாபெரிவாளை நமஸ்காரம் பண்ணின உடனே மகாபெரிவா சொன்னார், அந்த புள்ளையாருக்கு சக்தி வந்துடுத்தோ, தெய்வ சக்தி வந்தாச்சு, பூஜை இல்லாம நிவேதனம் இல்லாம அந்த புள்ளையார் கஷ்டப்படுறார், சீக்கிரமா அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்கள் அப்படின்னார். உடனே அங்க இருக்கிற சபா செக்ரட்டரி எல்லாம், எப்படி தெய்வ சக்தி வரும், இன்னும் கும்பாபிஷேகமே பண்ணலையே, யாகசாலை வழக்கல்ல, ஐயர்கள்லாம் வந்து அபிஷேகம் பண்ணல, அதுக்குள்ளார தெய்வ சக்தி வந்துடுதுன்னு சொல்றீங்களே, எப்படி வரும் அப்படின்னு கேட்ட உடனே, இல்லப்பா, சிற்பி எப்ப அந்த விக்கிரகத்தினுடைய கண்ணை துறக்கிறானோ அப்பவே அதுக்கு தெய்வ சக்தி வந்துரும், உண்மையில நம்ம பேர். உடனே இந்த சபா செக்ரட்டரி சொன்னார், இல்ல கிராம நிர்வாகி சொன்னார், இல்ல இன்னும் கண்ணே திறக்கல அப்படின்னு. இல்ல கண்ணு திறந்திருக்கு. உடனே பெரியவா எதிர்க்க அந்த சிற்பி அழிச்சுன்னு வந்தா, இல்ல நான் இன்னும் கண்ணு திறக்கல. பெரியவா சொன்னார், அந்த வஸ்திரத்தினால மூடி இருக்க முடியாது, அந்த புள்ளியார் விக்கிரத்து மேல இருக்கிற வஸ்திரத்தை திறந்து பாரு, கண்ணு திறந்திருக்கா இல்லையான்னு தெரியும்.
அப்புறம் கண்ணை அந்த துணியை எடுத்து பார்த்தா கண்ணு திறந்துருக்கு. சிற்பி சொன்னா, நான் திறக்கவே இல்லையே அப்படின்னா. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நாளைக்கு சிற்பிகள்லாம் வராத பொழுது அந்த சிற்பியினுடைய பேரன் விளையாடிண்டே இருக்கிறவன் எல்லாரோடையும் பேசிட்டு இருக்கிறது, எங்க அப்பா இப்படி தாண்டா கண்ணு, எங்க தாத்தா இப்படி தாண்டா கண்ணு திறப்பாங்கன்னு உளியினால மெதுவா தட்டியிருக்கான். நான் காதுல வாங்கிக்கோ, மெதுவா உளியினால தட்டினா இந்த விக்கிரகத்துல கண்ணு திறந்துடுத்து. பெரியவாளுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அவ வேணா துணியை போட்டு மூடி இருக்காளே ஒழிய, ஆனா மகாபெரிவாளுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அவர் சொன்னார், கண்ணை திறந்தாச்சு, இந்த சுவாமிக்கு தெய்வ சக்தி வந்துடுத்தோ, சீக்கிரமா முதல்ல அந்த பிள்ளையாருக்கு கும்பாபிஷேகத்தை நடத்துங்கள் அப்படின்னு சொன்னார். எதுக்கு சொல்ல வந்தேன்? அது போல தெய்வ சக்தி எப்போதும் நமக்கு தேவை. அந்த தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடியதான உயர்வான ஒரு அனுஷ்டானம் தான் இந்த கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகம் எப்போதும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணா சரியா போயிடுதே அப்படின்னு நினைக்க கூடாது. பன்னெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை பண்ண கும்பாபிஷேகம் பண்ணணும். சார், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணணுமா, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணக்கூடாதானா? பேஷா பண்ணலாம். பண்ணினா அந்த மூர்த்தத்துக்கு சைத்தன்யங்கள் தெய்வ சக்திகள் ஜாஸ்தியாகும். அதனால கும்பாபிஷேகங்கிறது உலக க்ஷேமம், விஸ்வத்துக்கே க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதான உயர்வான ஒரு அனுஷ்டானம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கிற பக்தாள் எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை முழுக்க இந்த கணபதியும் முருகனும் பரமேஸ்வரனும் விசாலாட்சியும் விஸ்வநாதரும் ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் எல்லாமும் நவகிரகங்கள் எல்லா மூர்த்தங்களும் எல்லாருடைய கஷ்டங்களையும் போக்கி எல்லாருக்கும் மனசாந்தியை கொடுத்து மன சந்துஷ்டியை கொடுத்து உலகம் முழுக்க ஹிந்து மதம் வளரணும். உலகம் முழுக்க ஹிந்து சக்தியை எல்லாரும் உணரணும். கெட்டவர்கள் எல்லாரும் நல்லவர்களாக மாற வேண்டும். நல்லவர்கள் எல்லாரும் நல்லவர்களாகவே இருக்கப்பட வேண்டும். எல்லாருடைய ம ஏன்னா எல்லா ராத்திரியும் ஒரு கஷ்டம் இருக்கு. கஷ்டம் இல்லாத வீடே கிடையாது. சௌக்கியமா இருக்கிற மாதிரி தெரியறாளேனா சௌக்கியமா இருக்கிற மாதிரி அவ வேஷம் போடுறா. அவளுக்குள்ளார உள்ள போய் பார்த்தா எல்லா ராத்திரியும் ஒரு முடிச்சு இருக்கு, ஒரு கரும்புள்ளி இருக்கு. அந்த கஷ்டத்தையும் அந்த கரும்புள்ளியையும் கடவுள் தான் போக்கணும், தெய்வம் தான் போக்கணும். நம்மளால மனுஷியால அதை போக்கிக்க முடியாது.
பெயர்பட்ட உயர்வான தெய்வங்களுக்கு பரிபூர்ணமான தெய்வ சக்திகளை கொடுக்கக்கூடியதான கும்பாபிஷேக வைபவம் இப்ப நடந்து மேற்கொண்டு மேல அபிஷேகங்கள்லாம் பண்ண போறோம். அந்த தீர்த்தம் என்னென்ன பண்ணும் அப்படின்னா, துருபதா திவேன் முமுசானஹ ஸ்வின்னஸ்நாத்வீமலாதிவா பூதம் பவித்ரேணேவாஜ்யம் ஆபசுந்தந்து மைனசஹ. அந்த தீர்த்தத்தால புரோட்சிக்கிறார், அபிஷேகம் பண்றார். இந்த ஸ்லோகம் என்ன சொ- அந்த மந்திரம் என்ன சொல்றது இப்ப சொல்லணுமா? துருபதா திவேன் முமுசானஹ. ஒருத்தருக்கு அடங்காம சொன்னதையே கேட்காம இருக்கக்கூடிய பசுமாடை எவ்வளவு கட்டி போட்டாலும் கட்டுப்படாமல் ஓடும் பொழுது, அப்படி ஓடும் பொழுது அந்த மாட்டை மேய்க்கிறவர் என்ன பண்ணுவார், ரொம்ப ஓடாம இருக்கிறதுக்காக அந்த முழங்கால் எலும்பு கிட்டக்க ஒரு கட்டையை கட்டியிருப்பார். அது ரொம்ப ஸ்பீடா ஓடும் பொழுது அது ஆடி போய் ஓடி போய் அந்த காலில் அடிக்கும், வலிக்கும், அப்புறம் அது ஓடாது. அது ஓடணும்னு நினைச்சாலே இந்த கட்டை வந்து முட்டியில இடிக்கும். அந்த முட்டியினால இடிக்கப்பட்ட பொழுது அது வலிக்கும். அப்ப நினைக்குமா, அது யாராவது வந்து இந்த கட்டையை அவுத்து விட மாட்டாளா அப்படின்னு நினைக்குமா. முமுச்சானா அப்படின்னா அவிழ்த்து விடுதல் அர்த்தம். துருபதா திவேன் முமுச்சானா, ரொம்ப ஸ்பீடா ஓடக்கூடிய பசுமாட்டனுடைய முட்டி கிட்டக்க கட்டிப்பட்டு கட்டி இருக்கக்கூடிய கட்டையை ஒருத்தன் அவுத்து விட்டால் அந்த மாடு என்ன க்ஷேமத்தை அடையுமோ அது போலே துருபதா திவேன் முமுச்சானா ஸ்வின்னஸ்தனாத்வீமலாதிவா. ஸ்வின்னா அப்படின்னா வேர்வையை உடையவர். ஸ்வேதம் அப்படின்னா வேர்வை, ஸ்வின்னஹான்னா வேர்வை உடையவர். எப்படி அப்படின்னா, கீழே ஒரு சப்பு இருக்கு, தண்ணியில வந்து விழுற சப்பு, லாரி ஜலெல்லாம் விழுற சப்பு. அதை கிளீன் பண்றதுக்காக கீழே போற ஆளை மேல வரதே பாருங்க, மே காத்து மேல படாமல் மேலெல்லாம் வேர்த்து கொட்டிருக்கும் அவனுக்கு. ஆமா, அந்த அவனுக்கு எப்படி மேல வேர்வையினால மலமானது அழுக்கானது மேல இருக்கோ, அவன் மேல வந்த உடனே ஒரு ரெண்டு வாளி ஜலத்தை எடுத்து மேல ஊத்திண்டா அவன் என்ன சந்தோஷத்தை அடைவனோ அந்த சந்தோஷத்தை இந்த ஜலமானது எனக்கு கொடுக்கட்டும். ஸ்வின்னஸ்தனாத்விமலாதிவா. அது மாத்திரமல்ல, பூதம் பவித்ரேணேவாஜ்யம்.
ஆத்தியத்தை ஒரு பவித்திரமானது எப்படி சுத்தமாக ஆக்க, சமித்து சுத்தமானதுக்கு நெய்யை தூக்கி மேல விடுவா. நெய் விட்ட உடனே அந்த சமித்து சுத்தமாயிடும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஆத்தியத்தை எது சுத்தம் பண்ணும் அப்படின்னா தர்ப பவித்திரம் சுத்தமாகும். பிராகேவ ஆரப்ய பிராகேவ சமாப்தி. கடக்க ஆரம்பிச்சு மேற்க வந்து மேற்கேந்து திருப்பி கடக்க இப்படி மூணு தடவை தள்ளும்பா. அப்படி தள்ளினா என்ன ஆகும்னா அந்த தர்ப்பப்பட்ட உடனே அந்த நெய் சுத்தமாயிடும். அந்த ஆத்தியமானது எப்படி அந்த பவித்திரத்தினால சுத்தமானதோ அது போலே ஆபஹா தீர்த்தமானது மைனசா என்னுடைய பாபங்களை எல்லாத்தையும் போக்கட்டம். எவ்வளவு சுலபமான ஒரு நாலு வாக்கியத்தை சொல்லி நாலு வாக்கியத்துல எவ்வளவு அர்த்தங்கள் உள்ளடங்கி இருக்கு யோசிச்சு பாருங்க. துருபதாதிவேன் முமுசானஹ ஸ்வின்னஸ்நாத்வீமலாதிவ ஆத்யம் ஆபசுந்தந்து மைனசஹ பூர்புவஸ்ஸுவோ பூர்புவஸ்ஸுவோ பூர்புவஸ்ஸுவா. உடனே மேற்கொண்டு எல்லா பக்தர்களும் தினம் வரணும், இந்த மாதிரி வரணும். நம்ம மதத்தை தவிர்த்து பாக்கி மதங்கள் எல்லா மதங்களையும் ஒத்துமை இருக்கு, பிரியம் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பழக்கூடிய தன்மை இருக்கு. இந்த ஹிந்து மதத்துல மாத்திரம்தான் ஒத்துமை ரொம்ப குறைவா இருக்கு. ஆமா, ஒருத்தர் ஒரு நல்ல வேஷ்டி கட்டினா, ஒருத்தர் நல்ல புடவை கட்டினா கோயிலுக்கு அவ வந்தான்னு வச்சுக்கோங்க, கிட்ட கேட்கிறார், போன வருஷம் எப்படி இருந்தாங்க எனக்கு தெரியாதா அப்படின்னு. ஏன் அவ்வளவு நன்னா இருக்கட்டுமே, நல்ல புடவை கட்டிக்கட்டுமே, நிறைய நகை போட்டுக்கட்டுமே, கண்ணால பார்த்து சந்தோஷப்படுவோமே, நெத்தி நிறைய குங்குமம் விட்டுட்டு நம்ம ஹிந்து ஒத்தி சந்தோஷமா இருந்தால் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். அந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு வளரணும் இல்லையா? எதுக்கு சொல்ல வரேன், பாக்கி நாங்கெல்லாம் சொல்றோம் துர்லபம் மானுஷம் ஜென்மா, மனுஷ ஜென்மா ரொம்ப துர்லபம், நீங்க எல்லாம் புண்ணியசாலி.